தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை சரியாக மதியம் இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இப்போது வரக்கூடிய நாட்களில் நிகழ்வுகள் எந்த மாதிரி உருவாகப் போகிறது? தாழ்வு மண்டலம் ஒன்று கண்டிப்பாக உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது எந்த தேதியில் உருவாகுது? எம்ஜேஓ காரணிகளால் நமக்கு ஆக்டிவேட் ஆக போகின்ற ஒரு சூழ்நிலையில் இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை நமக்கு வந்து தமிழகத்தின் மழைப்பொழிவிற்கு, வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமாகவோ இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருவோம். இப்போ வரக்கூடிய சுழற்சிகளால் எந்தெந்த நாட்களில் மழைப்பொழிவு இருக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்கும். தென் மாவட்டங்களில் மட்டும் இன்றைக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், உட்புற மாவட்டங்களில் மேகம் கருத்து ஆங்காங்கே ஒரு தூறல் சாரலாக, தூறல் மீன்ஸ் தூறலே கிடையாது, அது ஒரு இருட்டும் மேகம் கொண்டு மேகம் மூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மந்தமாக இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்பது. வட கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, வட இந்திய குளிரலையின் காற்றும், அவ்வப்பொழுது கிழக்கு காற்று என்பது கிடைக்கப்பெறுகின்ற இடம்னு பார்க்கும்பொழுது தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில்.